Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சைதாப்பேட்டையோட சிக்னேச்சர் டிஷ் vadacurry. இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இது வந்து idli, dosa, aapam, idiyappam, poori, chapathi எது கூடனாலும் சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி நான் அதை ஆப்பத்து கூட வச்சு சாப்பிட போகிறேன். இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3 மிளகா வத்தல் போட்டு இது 2 பல்ஸ் கொடுத்து கொர கொரப்பாக திரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். இதை இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டு தட்டி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இதை இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சிக்கலாம், இல்லைன்னா எண்ணெயில் போட்டு வடை மாதிரி கூட கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு எடுத்துக்கலாம். பட் இதுதான் ஈஸியான மெத்தட். அதனால நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் போட்டு தட்டி எடுத்துக்கிறேன். உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். 2 சைடு திருப்பி போட்டு எடுத்து இது ரெடியான உடனே நல்லா நொறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பல்லாரியை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பல்லாரி கொஞ்சம் கண்ணாடி பதம் ஆகிற வரை வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரை வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாடையெல்லாம் நல்லா போனதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளி தான் இருக்குன்னா 2ஆக சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும். தக்காளிலாம் நல்லா வதங்கினதும் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 3/4 teaspoon coriander powder, 1/4 teaspoon garam masala, 1/4 teaspoon ஜீரகப்பொடி சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலாலாம் நல்லா பச்சை வாடை போகிற வரை வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ இது கூட 1 கப் இல்லை 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம தட்டி வச்சுருந்த அந்த வடையை நல்லா இந்த மாதிரி நொறுக்கி உள்ளே சேர்த்துக்கணும். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான vadacurry செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.